நலவாரியம் வழங்கிய நலத்திட்ட உதவிகள். நலவாரியங்களில் வித்தியாசமான நலவாரியம். அரசின் உதவிகளை பெற்றுத்தரும் பணிகளை மட்டும் செய்யும் நலவாரியங்களின் மத்தியில் தங்களது உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்த கும்பகோணத்தில் இயங்கும் நலவாரியம் உள்ளது. அது குறித்து செய்தி. தமிழ்நாடு சிவசக்தி அமைப்புச்சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர் நல சங்கம் நடத்தும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை நிறுவன தலைவர் வி ஜி சிற்றரசு தேவர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை உறுப்பினர்களுக்கு வழங்கினார். சுமார் இருநூறு மகளிர்களுக்கு சேலைகளும், நூற்றி ஐம்பது ஆண்களுக்கு வேட்டி துண்டுகளும், நூறு கொத்தனார்களுக்கு உபகரணங்களும், ஐம்பது ஆட்டோ டிரைவர்களுக்கு சீருடைகளும் முதலுதவி பெட்டியும் வழங்கப்பட்டது. இவ்விழாவினை மாநில தலைவர் எம் கணபதி அவர்கள் துவங்கி வைத்தார். பொருளாளர் நதியா கணபதி சிறப்புரை ஆற்றினார். இவ்விழாவிற்கு பெரிதும் உதவி செய்த விஜயதேவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்புக்கரசி நன்றியுரை ஆற்றினார். வந்திருந்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
கட்டுமான தொழிலாளர். இங்க வந்துருங்களேன். இங்க யாரும் பின்னாடி நிக்காதீங்க. இங்க வந்து வந்த அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். எங்கள் தமிழ்நாடு சிவசக்தி அனைத்து அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் நலச்சங்கம் நடத்தும் இலவச வேஷ்டி சேலை, ஆம், அடுத்தது கட்டட தொழிலாளிகளுக்கான உபகரணங்கள், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான சீருடைகள் எல்லாம் வழங்கப்பட்டது. அதற்கு வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.